ஹலோ மக்களே, welcome to Malar New TNPSC. Good morning friends. மனிதம் என்றொரு பாடலை இசைப்பேன். ஸோ தொலைவில் இருக்கும் வரை நாயும் நரியும் ஒன்றாகத்தான் தெரியும் நண்பா. அருகில் இருந்தால் மட்டுமே நாயின் நல்ல எண்ணமும் நரியின் தந்திர குணமும் புரியும். சில மனிதர்களும் அதுபோலத்தான் நண்பா. கணிப்பது கொஞ்சம் கஷ்டம்தான். காலில் அணிந்து வந்த செருப்பை கையில் எடுக்க வைத்து அனைவரையும் சமமாக வெறும் காலில் நடக்க வைத்தது சமத்துவ கடற்கரை. வெள்ளிக்கிழமையின் மாலை மகிழ்ச்சியோடு முடிந்தது. திங்கட்கிழமையின் காலை சோர்வோடு தொடங்கியது. குழிப்பறித்து கொண்டிருந்தான் மனிதன். சுழலுவதை நிறுத்தவில்லை பூமி. பெயர் தெரிந்தவர்களின் அழைப்பை கூட ஹலோ ஹலோ என்று சொல்லி சோதனை செய்தது நெட்வொர்க் சரியில்லாத செல்போன். தினமும் நிற்காமல் ஓடி உழைத்த ஏழையின் கால்களை மாதம் ஒரு முறை நின்றபடியே ஓய்வெடுக்க வைத்தது நியாய விலைக்கடையின் வரிசை. கடைகளில் எழுதி பார்த்து வாங்கப்படும் பேனாக்கள் எழுதி பார்க்காமலே விற்று தீர்ந்தன. ரயில் நிலையத்தில் பார்வையற்றவர் விற்றதால். ஒவ்வொருவர் கையிலும் தராசு, தன்னை எடை போட இல்லை. ஸோ தன்னம்பிக்கை தாங்க நம் வாழ்விற்கான வெற்றி. பிறர் கை எதிர்பார்த்து நம் வாழ்க்கையை வாழ எண்ணினால் நமக்கான வாழ்வு அங்கே பறிபோகும். குறையோ நிறையோ நமக்கான வாழ்வை நாமளே தீர்மானிப்போம். ஸோ ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன். மிக ஒரு அருமையான கவிதை நண்பா. ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன். பறவைகளோடு எல்லை கடப்பேன். பெயர் தெரியாத கல்லையும் மண்ணையும் எனக்கு தெரிந்த சொல்லால் விழிப்பேன். நீளும் கைகளில் தோழமை தொடரும், நீளாத கையிலும் நெஞ்சம் படரும். எனக்கு வேண்டும் உலகம் ஒரு கடலாய், உலகுக்கு வேண்டும் நானும் ஓர் துளியாய். கூவும் குயிலும் கரையும் காகமும் விரியும் எனது கிளைகளில் அடையும். போதியின் நிழலும் சிலுவையும் பிறையும் பொங்கும் சமத்துவ புனலில் கரையும். எந்த மூலையில் விசும்பல் என்றாலும் என் செவிகளிலே எதிரொலி கேட்கும். கூண்டில் மோதும் சிறகுகளோடு எனது சிறகிலும் குருதியின் கோடு. சமயம் கடந்து மானுடம் கூடும் சுவரில்லாத சமவெளிதோறும் குறிகள் இல்லாத முகங்களில் விழிப்பேன். மனிதம் என்றொரு பாடலை இசைப்பேன். ஒரு கவிஞருடைய மிக அருமையான ஒரு கவிதை நண்பா, என் உள்ளம் ரசித்த ஒரு கவிதை. ஸோ சமயம் கடந்து மானுடம் கூடும் சுவரில்லாத சமவெளிதோறும் குறிகள் இல்லாத முகங்களில் விழிப்பேன். மனிதம் என்றொரு பாடலை இசைப்பேன்.
ஸோ விடிந்ததென்பாய் நீ அனுதினமும், வான் வெளுப்பது உனது விடியல் இல்லை. முடிந்ததென்பாய் ஒரு காரியத்தை, இங்கு முடிதல் என்பது எதற்கும் இல்லை. கற்றேன் என்பாய் கற்றாயா, வெறும் காகிதம் தின்பது கல்வி இல்லை. பெற்றேன் என்பாய், எதை பெற்றாய்? வெறும் பிள்ளைகள் பெறுவது பெறுவதல்ல. குளித்தேன் என்பாய், யுக யுகமாய் நீ கொண்ட அழுக்கோ போகவில்லை. அழித்தேன் என்பாய், உண்மையிலே நீ அழித்ததெதுவும் உனதல்ல. உடை அணிந்தேன் என சொல்லுகிறாய், வெறும் உடலுக்கு அணிவது உடையல்ல. விடையை கண்டேன் என்று உரைத்தாய், ஒரு வினாவாய் நீயே நிற்கின்றாய். தின்றேன் என்பாய் அணு அணுவாய், உனக்கு தின்னும் பசிகளுக்கு இரையாவாய். வென்றேன் என்பர் மனிதரெல்லாம் பெரும் வெற்றியிலேதான் தோற்கின்றார். நான் என்பாய், அது நீ இல்லை, வெறும் நாடக வசனம் பேசுகிறாய். ஏன் என்பாய், இது கேள்வி இல்லை. ஸோ அந்த ஏன் என்னும் ஒளியில் உன்னை தேடு நண்பா. ஸோ வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நாம் செய்யும் போது நிறைய கவனக்குறைவாலேயே சில தோல்விகளும் நம்ம கிட்ட வரும். ஸோ எந்த கவனச்சிதறலும் இல்லாமல், யாரையும் எதையும் கண்டுக்காமல், நம்ம வேலையில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம வேலையை மட்டும் கரெக்டாக செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் நண்பா. ஸோ யாரையுமே எதையுமே எந்த கமெண்ட் எதுவுமே மற்றவங்க சொல்கிறது எதையுமே நம்ம வந்து கண்டுக்கக்கூடாது. ஸோ பாசிட்டிவாக இருந்தால் எடுத்துக்கணும், நெகட்டிவாக இருந்தால் விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையை நாம தான் வாழ போகிறோம். நம்ம கஷ்டப்படும் போது யாரும் வரமாட்டாங்க கிட்ட. ஸோ நம்ம எப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணி எப்படி மேலே வரணும் அப்படின்றத யோசித்து சரியான திட்டமிடல் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you for வாட்சிங்.